இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளையும் சுட்டிக்காட்டினார்கள். மிக குறிப்பாக இதில் இருக்கிற பெயர்கள், இந்த மூன்றும் அரசியல் சட்டத்தின் முன்னூற்றி நாற்பத்தி எட்டாவது பிரிவின்படி ஆங்கிலத்தில் இல்லாமல் சமஸ்கிருதத்தில் இருக்கின்றது. முதலில் இந்தி என்று தான் கருதினோம். நம்மை பொறுத்தவரை ரெண்டுக்கும் வேறுபாடு கிடையாது. பின்னர் அதை சமஸ்கிருதம் என்றார்கள். நாங்கள் இந்தியே வேண்டாம் என்கிற போது பின்னர் சமஸ்கிருதம் எதற்கு என்ற கேள்வி வரும். இன்னமும் கூட பல முறை இதை திருப்பி திருப்பி சொல்லி பார்த்தும் கூட நம்மால் யாராலையும் சொல்ல முடியவில்லை. இளங்கோ சொன்னார் வரக்கூடாது என்று சொன்னார். அது வராது, வருவதற்கான வாய்ப்பு இல்லை. நான் தம்பி ராஜாவிடம் கேட்டேன், இந்த இந்தி பெயர்கள் உனக்கு தெரியுமா என்றேன். எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியுமா என்றார். எனக்கும் தெரியாது. அதற்கு பதிலாக பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ், பிஎஸ்சி என்று வேண்டுமானால் சொல்லலாமே தவிர அதை சொல்லுகிற போது தம்பி உதய சூர்யா சொன்னதைப் போல வேறு ஏதாவது ஒரு பெயரை சொல்லுகிற மாதிரி வரும். சன்ஹிதா என்பது வாயில் நுழையாது. அதிநயம் என்பதை இவ்வளவு நேரம் அபிநயம் என்று படித்து கொண்டிருந்தவர்களே பல பேர் இருக்கிறார்கள். ஆக இந்த விசித்திரங்கள் எல்லாம் நடைபெறுகின்றன. மிக முக்கியமாக நான் சிலவற்றை தான் சொல்ல வேண்டும். நாங்கள் நாடாளுமன்றத்தில் பணியாற்றுகிறவர்கள் என்கிற காரணத்தினால் எங்களுடைய கடமைகள் அதிகம். சட்டங்களை நிறைவேற்ற முயலுகின்ற நேரத்தில் அந்த இடத்திலேயே அவர்களுக்கு எதிராக நாம் சொல்ல வேண்டிய விளக்கங்களை, நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கருதுகின்ற திருத்தங்களை எல்லாம் கூட வலியுறுத்தி பேசியிருக்கிறோம், போராடி இருக்கிறோம், சிலவற்றில் வெற்றியும் கண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் கழகத்தினுடைய இளைஞரணியும் மாணவரணியும் நீட் தேர்வுக்கு எதிராக போராட்டம் நடத்தினார்கள். இன்றைக்கு சட்டங்களிலே ஏற்பட்டிருக்கிற குளறுபடிகளை கண்டித்து சட்டத்துறை இந்த போராட்டத்தை நடத்துகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல்வேறு அணிகள் என்கின்ற இந்த கரங்கள் தங்கள் கடமையை முழுமையாக நிறைவேற்றி வருகிறார்கள் என்கிற மகிழ்ச்சி எனக்கு, பாரதி போன்றவர்களுக்கெல்லாம் உண்டு. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த போராட்டத்தினால் வெற்றி கிடைக்குமா என்று சிலர் கேட்கக்கூடும். எல்லா போராட்டங்களும் உடனடியாக வெற்றியில் முடிவது இல்லை. ஆனால் இதை கைவிட வேண்டும் என்று நாம் வலியுறுத்த எடுத்துக்கொள்ளப் போகிற முயற்சிகளில் இதுவும் ஒன்று. இன்று இந்த சாலையிலே கடந்து செல்கிறவர்கள் என்ன இது போராட்டம் என்று பார்க்க, எல்லோரும் வழக்கறிஞர்களாக இருக்க, சில பேர் காது கொடுத்து கேட்க, சிலருக்கு தெளிவு பிறக்கும். ஆக மக்களுக்கு தெளிவு ஏற்படுத்துகின்ற ஒரு முயற்சியாகத்தான் இன்றைக்கு இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுகிறது. நான் முக்கியமாக ஒன்றை குறிப்பிட்டாக வேண்டும்.
சில நேரங்களில் எதிர்பாராமல் சில நடக்கும், அது நல்லதுக்காக இருக்கும். நான் ஒரு முறை பொது கணக்கு குழு என்ற பிஏசி என்ற அந்த குழுவிலே நான் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றேன். அந்த நேரம் பார்த்து தான் இந்த டூ ஜி வழக்கு அந்த குழுவுக்கு முன்னால் விசாரணைக்கு வந்தது. அப்போது கழகத்தின் சார்பில் நான் ஒருவன் மட்டும்தான் இருந்தேன். எனவே தம்பி ராஜாவும் அவருடைய வழக்கறிஞர்களும் எனக்கு பெருந்துணை புரிந்து அந்த குழுவின் போது பெரிய அளவிலே அதில் பேசுவதற்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைத்தன. முரளி மனோகர் ஜோஷி தலைவராக இருந்தார். அப்போது காங்கிரஸ் கட்சி முழுமையாக நமக்கு உடன்பாடாக இல்லை. அந்த பிரச்சனையில் எதிர்ப்புகள் பல இருந்த நேரத்தில் ஒரு நபராக இருந்து நான் போராடி பல நேரங்களிலே அந்த குழுவின் தலைவரே ஏற்றுக்கொள்ளுகின்ற வகையில், தணிக்கை குழு தலைவரே பாராட்டுகின்ற வகையில் அந்த நேரத்தில் நடந்து கொண்டோம். அது மாதிரி கடந்த ஆண்டு மாநிலங்களவையில் பல்வேறு நிலைக்குழுக்களுக்கு ஒவ்வொரு உறுப்பினரையும் நியமிக்க வேண்டும் என்று வந்தபோது என்ஆர் இளங்கோவிடம் கேட்டபோது நீங்கள் எதை வேண்டுமானாலும் சொல்லலாம் என்று சொன்னார். நான் மிகவும் யோசித்து இந்த குழுவில் இந்த குழுக்களிலே முக்கியமான குழுக்களில் ஒன்று ஹோம் அஃபேர்ஸ் என்று சொல்கிற உள்துறை. பெரும்பாலும் தலைவர்கள் தான் அதில் இருப்பார்கள். நீங்கள் இப்போது இதிலே இருப்பது நலம் என்று நான் சொல்லி அவரை நியமித்ததனுடைய விளைவு, அவர் உறுப்பினராக இருக்கிற போது இந்த மூன்று சட்டங்களும் நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டு நிலைக்குழுவுக்கு பரிந்துரைக்கப்பட்டது. நிலைக்குழுவிலே மூன்று மாதங்கள் அது விவாதிக்கப்பட்டன. அப்போது நாடாளுமன்றத்தில் இருந்த மற்ற கட்சியை சார்ந்தவர்கள் எல்லோரும் என்னை காண நேர்கிற போதெல்லாம் உங்கள் கட்சியை சார்ந்த என்ஆர் இளங்கோ குழுக்களிலே மிகச்சிறப்பாக வாதிடுகின்றார், மிகச்சிறப்பாக கருத்துக்களை எடுத்து வைக்கிறார் என்று சொன்னார்கள். அது மகிழ்ச்சியாக இருந்தது. கழகத்தின் சார்பில் எங்களை போன்றவர்கள் அந்த நாட்களிலே ஏதாவது நானோ பாரதியோ ராஜாவோ குறிப்பிடத்தக்க அளவிலே செய்துவிட்டு வந்தால் தலைவர் கலைஞர் அவர்கள் அதை வெளிப்படையாக பாராட்டுவார். கூட்டங்களிலே கூட அதை சுட்டி காட்டுவார். அது பெரிய ஊக்கமாக இருக்கும். அதுபோல என்ஆர் இளங்கோ செய்தது பல பேருக்கு தெரியாது. ஆனால் மற்ற கட்சியினர் அதை சொல்லிய போது பின்னர் இவருடைய கருத்துக்கள் அவசியம் தேவை என்று உணர்ந்த காரணத்தினால் உங்களில் பல பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. நாடாளுமன்றத்தில் இருக்கிற அனைத்து கட்சி தலைவர்கள், நாடாளுமன்றத்தினுடைய குழு தலைவர்கள் இவர்களுடைய ஒரு கூட்டத்தை நடத்தி மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களுடைய தலைமையில் நடத்தி அதில் என்ஆர் இளங்கோவை கொண்டு இந்த சட்டத்தில் இருக்கிற குறைபாடுகளை சுட்டிக்காட்டி விளக்கி பேச சொன்ன பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்தது.